Praise the Lord. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினோராவது வசனம், Psalms ninety one verse eleven. உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். இந்த வசனம் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்க அப்படின்னா, முதல் வசனம் சொல்லுகிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவங்களுக்கு இது வேணா சாத்தியமாக்கலாம். ஆண்டவருக்காக உண்மையாக உத்தமமாக அவருக்காக வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வசனம் வேணால் செட் ஆகலாம். ஆனால் அந்த வசனத்துக்காக ஓடினவன் நான் கிடையாது, அந்த வசனத்துக்காக ஏங்குனவன் நான் கிடையாது. எனக்குன்னு ஒரு ஆசை, எனக்குன்னு ஒரு ஏக்கம், என்னுடைய வாழ்க்கையில் இப்படி தான் இருக்குன்னு நான் ஒரு தீர்மானம் பண்ணிட்டு ஓடிட்டு இருந்த நாட்கள். எல்லோரும் தூக்கி துடைத்து போடுகிற அழுக்கை போல சூழ்நிலை இருந்தது. இந்த இடத்துல இந்த நாட்களில் காலையிலேயே நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அழுக்கு வஸ்திரம் தரிச்சிக்கிட்டு ரோட்டில் இந்த பால் பாக்கெட்டு வேஸ்டேஜ் எல்லாம் பொறுக்கி பொறுக்கி எடுத்து அவங்க ஒரு வாகனத்தில் போட்டு போவாங்க. நிறைய நாய் இருக்கும். நாயெல்லாம் கொலை கொலை கொலைன்னு குலைச்சிட்டு கிடக்கும். எதையுமே அவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்க வேலை உண்டு, அவங்க உண்டு. திருப்பி அந்த நாய்க்கிட்ட சண்டையும் போட மாட்டாங்க. அவங்க வேலை உண்டு, அவங்க உண்டு. அந்த பழைய திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டது எல்லாத்தையும் அவங்க எடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு வேறு பிரிப்பாங்க. ஒவ்வொன்றத்தை தனித்தனியாக வேறு பிரிப்பாங்க, ரீசர்க்கிள் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் ஆண்டவர் உதவாக்கரையாக இருந்த என்னை, யூஸ்லெஸ் ஃபெல்லோவாக இருந்த என்னை, அப்பிரயோஜனமற்றவனாக இருந்த என்னை, எதற்கும் தகுதி இல்லாதவனாக இருந்த என்னை, ஒரு ஓரமாக பைத்தியமாக என்னுடைய வாழ்க்கை மீதமான நாட்களெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்த நேரத்தில் உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார் என்ற வார்த்தையின் பிரகாரமாக எனக்கே கர்த்தர் அற்புதம் செஞ்சிட்டார், எனக்கே அதிசயம் செஞ்சிட்டார். உன்னதமானுடைய மறைவில் இருக்கிறவர்களுக்கு வேண்டுமானாலும் அது ஆசீர்வாதமாக இருக்கலாம். ஆனால் எந்த விதத்திலையும் தகுதியற்ற ஒரு மனுஷனாய் இருந்த எனக்கு கர்த்தர் அவருடைய தூதர்களை அனுப்பி வைத்து மறுபடியுமாக அவருக்குள் நான் பிறப்பதற்காக என்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு என் இருதயத்தில் இருந்த பொல்லாத நினைவுகளையும் சிந்தனைகளையும் ஏக்கங்களையும் எல்லா அக்கிரமங்களையும் தூக்கி போட்டு அவருடைய பரிசுத்த ஜீவ வார்த்தை இருதயத்தில் புதைத்து அந்த வசனத்தில் இருக்கிற வார்த்தைகள் பிரகாரமாய் I will instruct, I will teach you, உன்மேல் என் கண்ணை உனக்கு ஆலோசனை சொல்லி நடக்க வேண்டிய பாதைகளை காட்ட வேண்டிய வார்த்தையின் பிரகாரமாய் என் வாழ்க்கையை மாற்றி வச்சிருக்கிறார். எவ்வளோ பெரிய நல்லவர். அல்லேலூயா. கர்த்தருடைய நான் மகிமைப்பட உங்களோடு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆஃப்டர் ஆல் எனக்கே கர்த்தர் அற்புதம் செய்கிறார். உங்களை எத்தனை பேருக்கு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒரு அதிசயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். உங்களை கர்த்தர் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறார். உங்களோடு கூட இருந்து தம்முடைய தூதர்களை அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறார். அவருடைய அடைக்கலமாய் நீங்கள் இருக்கிறீங்க. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவருடைய அடைக்கலமாக நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம், நீங்கள் தான் கர்த்தருடைய பலன், நீங்கள் தான் கர்த்தருடைய சித்தம், நீங்கள் தான் கர்த்தருக்கு உகந்தவர்கள், நீங்கள் தான் கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், நீங்கள் தான் கர்த்தருடைய நீதிமான்கள். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, ஐயோ நான் பாவியாக இருக்கிறேனே, நான் எப்படி தகுதியாகுவேன், எனக்குள்ள இப்படியாப்பட்ட சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கிறதே. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு வார்த்தையை நாம் கேட்கும்போது நம்முடைய உள்ளத்தில் குத்தப்பட்டவங்களா நிற்கிறோம் பாருங்க, இது தப்புன்னு சொல்லி உணர்வு வருது பாருங்க. அதுதான் மனம் திரும்புதல், அதுதான் தேவனுக்கு உகந்த ஆசீர்வாதம், அதுதான் தேவனுடைய பிள்ளைகள். உள்ளத்தின் ஆழ்ந்த அவருடைய அன்பை நோக்கி பார்க்கலாமா? அவருடைய கிருபையை நோக்கி பார்க்கலாமா? பாருங்க, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். ஆண்டவருடைய தூதர்கள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எந்த விதத்திலையும் பாவத்தில் விழுந்து விடாதபடிக்கு, இடறி விழுந்து விடாதபடிக்கு நம்முடைய உச்சந்தழ்ந்த உள்ளங்களுக்கு விசேஷித்த பாதுகாப்பை கர்த்தர் அருளுகிறார். ஒருவேளை உங்கள் குடும்ப சூழ்நிலைகளில் சில வார்த்தைகள்னால மன சோர்வாக இருக்கா? தேவைகள் நிறைய இருக்கிறது, என்ன செய்யப்போன்னு தடுமாற்றமாக இருக்கிறதா? குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் நடக்கவே இல்லையே, வயசாயிடுச்சே, அவங்களுக்கு ஏதாவது நன்மை நடந்தால் நல்லா இருக்குமே ஏக்கத்தோடு தடுமாற்றிருக்கீங்களா? ஊழியத்தில் நான் பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறோம், ஆத்துமாக்கள் வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? இன்று அவருடைய தூதர்கள் உங்களுடைய ஜெபத்தில் கடந்து வரப்போகிறார்கள். உங்களுடைய மனசில் வரப்போகிறாங்க, உங்கள் வீட்டில் வரப்போகிறாங்க, உங்கள் பிஸ்னஸ்க்கு வரப்போகிறாங்க, உங்களுடைய தேவைகளை வரப்போகிறாங்க, உங்களுடைய சபைக்கு வரப்போகிறாங்க. வர வேண்டிய அத்துணை ஆத்துமாக்களையும் ஆதி சபையில் நடந்தது போல கொள்ளை பொருளாக ஆத்துமாக்களை கர்த்தர் கொடுக்கிற காலமாக இருக்கிறது. அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு நிறைவாக தருகிற நேரமாக இருக்கிறது. அவருடைய தூதர்கள் உங்கள் அருகில் வந்து விட்டார்கள். உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற எல்லா தூக்கி போட்டு உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை இந்த நாளை நிகழ்த்துகிறார்கள். அன்பு தகப்பனே, பரிசுத்த தூதர்களே, இதை கேட்டுக்கொடுக்க ஒவ்வொருத்தருக்கும் அற்புதங்களை செய்யுங்க என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் நான் ஆணையிடுகிறேன். கர்த்தர் உதவி செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.